நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் கூலி படத்தை பற்றிய சில முக்கியமான தகவல்கள்லாம் இப்போ வெளியாகிருக்கு. அதாவது கூலி படத்துடைய ட்ரெய்லர் வந்து இப்போது ரெடியாக இருக்காம். கூலி படத்தோட ட்ரெய்லரை சூப்பர் ஸ்டார் வந்து பார்த்துட்டாங்களாம். பார்த்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்களாம். கூலி படத்துடைய ட்ரெய்லர் வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி வெளியாகலாம் அல்லது அதற்கு முன்னதாக கூட வெளியாகலாம் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகுது. ஏன்னா ட்ரெய்லரை கட் பண்ணி ரெடியாக தான் வச்சுருக்காங்களாம், எந்த நேரத்துலையும் ரிலீஸ் ஆகலாம் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகுது. சமீபத்தில் அஜித் அவர்களுடைய குட் பேட் அக்லி படத்துடைய ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆகிருந்தது. அது வந்து மக்கள் மத்தியிலையும் ரசிகர்கள் மத்தியிலையும் ரொம்ப வரவேற்பை பெற்றிருந்தது. அதை விட பத்து மடங்கு ஜாஸ்தியாக கூலி படத்தோட ட்ரெய்லர் வந்து இருக்கும் அப்படின்னு இப்போ ஒரு தகவல் வெளியாகுது. அது மட்டும் இல்லாமல் கூலி படத்தோட ஷூட்டிங்கில் வந்து லோகேஷ் கனகராஜ் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காராம். அதாவது தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு புதையல் மாதிரி, அவர்கிட்ட ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, நம்மளால் எதை எடுத்துக்கிறது எதை விடுறதுன்னே தெரில, அந்தளவுக்கு அவர் வந்து ஒரு புதையல் மாதிரி தோண்ட தோண்ட நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட இருந்து கிடச்சிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம லோகேஷ் சொல்லி ரொம்பவே ஆச்சரியப்பட்டிருக்காராம். அதுபோக கார்த்திக் சுப்பராஜ் வந்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடன் அடுத்த படத்தில், அதாவது ஜெயிலர் டூக்கு அப்புறமா தலைவர் நடிக்க போகிற படத்தை வந்து கார்த்திக் சுப்பராஜ் தான் டைரக்ட் பண்ண போகிறார் அப்படிங்கிற தகவலும் வெளியாகுது. பேட்டை படத்தை வந்து ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடித்த மாதிரி நம்ம கார்த்திக் சுப்பராஜ் வந்து கொடுத்துருந்தார். அதே போலவே இந்த படத்தையும் ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி தான் லோகேஷ் கனகராஜ் வந்து டைரக்ட் பண்ண போகிறார் அப்படிங்கிற தகவலும் வெளியாகிருக்கு. ஆனால் இந்த படம் வந்து ஜெயிலர் படம் முடிச்சிட்டு, அதாவது ஜெயிலர் டூ முடிச்சிட்டு ஒரு ரெண்டு மாதம் கழித்து தான் தலைவர் வந்து பண்ண போகிறாங்களாம். ஏன்னா ரெண்டு மாதம் தலைவர் வந்து ஓய்வு எடுக்க போகிறாங்களாம். தொடர்ச்சியாக படங்கள் பண்ணிகிட்டே இருக்கார்ல. இப்போ கூலி படப்பிடிப்பை முடித்த உடனே ஜெயிலர் டூ படப்பிடிப்புக்கு போயிட்டார். ஒரு ஒரு வாரம் தான் இடையில வந்து துபாய் போயிட்டு வந்தாங்க. அதனால் ஜெயிலர் டூ படப்பிடிப்பு முடிந்தவுடன் தலைவர் வந்து ரெண்டு மாதம் கம்ப்ளீட்டாக ஓய்வு எடுக்க போகிறாங்களாம். அதுக்கப்புறம் தான் இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகிருக்கு. மொத்தத்தில் தலைவரோட ரசிகர்களுக்கு வரிசையாக ஏகப்பட்ட விருந்துகள் காத்திருக்கு.